எப்போவுமே உயிரோட்டம் உள்ள ஒரு வீடுகளை கட்டணும் அப்படின்னீங்கன்னா அதற்கு நம்மளுடைய இணைந்து பணியாற்றக்கூடிய இன்ஜினியர்ஸ், கொத்தனார்ஸ், மேஸ்திரி எல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஆட்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அவர்களை முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச ஆட்களாக, நம்பகத்தன்மைகள் இருக்கக்கூடியவர்களாக பார்த்து எடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி இன்ஜினியர்லாம் வாஸ்து தெரியுன்ட்டு வருவார். ஆனால் 80% வீடுகளில் கட்டி முடிக்கிறப்ப வீட்டினுடைய உரிமையாளர் வந்து கதறு கதர்னு கதறாரு. அந்தளவுக்கு அந்த பாடுபடுத்திடுறாங்க அந்த இன்ஜினியர்ஸு. ஆனால் அதே இன்ஜினியர் வந்து எனக்கு வாஸ்து தெரியும்பார். அவரே கடைசியில் என்ன சொல்லுவார், இந்த வீடு கட்டி முடிக்கிறப்ப எனக்கு இந்த வீடு கட்டி லாஸ் ஆகிட்டேன், எனக்கு 10 பைசா கூட மிச்சம் இல்லை, எனக்கு எக்ஸ்ட்ரா எனக்கு 1 லட்சம் கொடுங்க, 2 லட்சம் கொடுங்கன்னு சொல்லி அந்த வீட்டின் உரிமையாளரை வந்து தொந்தரவு தான் பண்ணுறாங்க. அப்போது இவர் வாஸ்து சரியாக பார்த்துருந்தா இன்ஜினியரு, எதுக்காக இவருக்கே வந்து பாதிப்பு வருது? அப்போ அவருக்கு வாஸ்து தெரியல. இன்றைக்கி 90% இன்ஜினியர்ஸ் பூரா இதை தான் பண்ணுறாங்க. அவர்களை வீடு, அவர் கட்டிய வீடுகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, எனக்கு 30 வருஷம் அனுபவம் இருக்குது, நான் இன்ஜினியர், எனக்கு வாஸ்து தெரியும்பார். அவர் கட்டின வீட்டையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா 90% வீட்டில் இவர் வந்து நல்லபடியாக வெளியில் வந்திருக்க மாட்டார். எல்லாமே பண பிரச்சனைகள். கடைசியில் வீட்டு உரிமையாளருக்கு இவங்களுக்கு அடிதடி தான் நடக்காது. நிறைய இடங்கள் அடிதடி நடந்து பஞ்சாயத்து பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிருக்காங்க.